Hi friends, welcome to mayilai G S Family Vlogs. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு உளுந்தும் கேழ்வரகும்னால கஞ்சி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட முதுகு வலி, கை வலி, கால் வலி எல்லாமே சரியாக போகும். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, கருப்பு உளுந்து ஒரு டம்ளர் எடுத்தோன்னா அதே அளவு கேழ்வரகும் எடுத்துக்கணும். கேழ்வரகு ரெண்டையும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதே மாதிரி கேழ்வரகு நல்லா வறுத்துக்கணும். இது கூட வந்து நம்ம வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ஏன் எலும்புலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராகி இருக்குது பார்த்தீங்களா, ராகியில் வந்து இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம் எல்லாமே இருக்குது, மெக்னீஷியம் எல்லாமே இருக்குது. கால்சியம் இதில் அதிகமாக இருக்கிறதுனால இந் இதை எடுத்துக்கும் போது எலும்பு வலுவூட்டும், எலும்பு வலுவும் பெறும். தினமும் டீ காஃபிக்கு பதில் இதை எடுத்துக்கொள்ளலாம். மாலை நேரத்தில் பள்ளி விட்டு பசங்க வந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா ஒரு தடவை குடிச்சிட்டா போதும், அவங்க மறுபடியும் இதை வேண்டான்னு சொல்லவும் மாட்டாங்க. அவங்களுக்கும் அந்த கை கால் டயர்டாக இருக்கும்ல, அதெல்லாம் வராது. வாரம் ரெண்டு நாள் கொடுக்கலாம். இல்லை டெய்லியுமே டீ காஃபிக்கு பதிலாக கா டீ காஃபி காலையில் காத்தால நிப்பாட்டிட்டு இந்த டீ காஃபிக்கு பதில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து அவ்வளோ நல்லது இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் கருப்பு உளுந்தில் எவ்வளோ நல்லது இருக்குதுன்னு தெரியும். அதேமாரி ராகிலையும் நான் இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம்லாம் இருக்குது. இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் ஆகும். இது சுக்கு, அதில் ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் வறுத்து வச்சுக்கணும். கடைசியாக லைட்டாக போட்டு வறுத்துக்கணும். நல்லா ஆற வச்சு மிக்சியில் மிஷினில் தான் நான் அரைச்சேன். நிறையா அரைச்சேன், அதனால் மிஷினில் அரைச்சேன். இது கூட நாட்டு சக்கரை போட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டு நல்லா காய்ச்சி இது வந்து நான் என்னோடய பசங்களுக்கு ஸ்கூலுக்கு பிரேக் டயத்தில் குடிக்கிறதுக்காக கொடுத்துவிட்டேன். ரெகுலராக ஏதோ ஒரு கஞ்சி கொடுப்பேன். இப்போ இந்த கஞ்சி கொடுத்தேன். ஓகே, thanks for வாட்சிங்.